பின்னணியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தாக்கா ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுக்கலான்னு சொல்லி நிறைய பொய்யை சொல்லி பெற்றார்கள் முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் வாழ போகிற பொம்பளை பிள்ளைக்கு தானே தெரியும் அங்கே உள்ள சித்திரவதைகள். சித்திரவதை பொருட்களாமல் இன்றைக்கு தற்கொலை பண்ணுகிற ஏராளமான பொம்பளை பிள்ளைகள். ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுக்குறத விட ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கு எத்தனையோ அரசியல்வாதிகள் பொதுமக்களோட காசை கொள்ளையடிச்சு வீட்டை வாங்குறான், காரை வாங்குறான், அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டு மாலதி அக்கா ஒரு புஷ்பைசில் வாங்கிட்டு வந்தால் உடனே போய் கேட்கறது, இவக்கு எங்கே ஆள் அந்த புஷ்பைசில் வாங்குறது, காசி வேலைக்கும் போகலையே இவ அப்படின்னு கேட்பா. இரவு நான் ஒரு வீடியோன்னு பார்த்துருந்தேன். ஒரு யூடியூப் ஒருத்தர் கேட்காரு, தம்பி நீ படிச்சுட்டு இருந்த நீ ஏன் இந்த துறைக்கு வந்தாயின்னு சொல்லி. அடே யூடியூப் செய்கிறதுக்கும் படிச்சிருக்கிற விஷயம் அவருக்கு தெரியலை. இன்றைக்கு படித்து படித்து அரசாங்க பதவி எடுத்திருக்காங்க. என்ன பெரிய சம்பளம், ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஒரு லட்சத்துக்குள்ளே ரெண்டு லட்சத்துக்குள்ளே எடுக்கலாம். ஆனால் யூடியூப்காரன் என்ன சொல்லியிருக்கான், உனக்கு சம்பளம் அன்லிமிட் சேலரி, நீ பத்து லட்சம் எடுக்கலாம், இருபது லட்சம் எடுக்கலாம், ஒரு கோடி ரூபா எடுக்கலாம் மாதம் நினைச்சாயின்னு சொன்னான். அப்படின்ட்டு அன்லிமிட் சேலரி தந்திருக்கிறான். அப்படின்னு இன்றைக்கு நாட்டில் கஞ்சா கடத்துறான், ஹெரோயின் கடத்துறான், ஐஸ் போதை கடத்துறான், குஸ் போதை கடத்துறான். இதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்மளோட வருங்காலத்து சந்ததிகளை காப்பாற்றுக்கிறதுக்காக அவங்கள ஒரு புலனாய்வுக்கு கோல் அடித்து பிடிச்சி கொடுப்போன்றதெல்லாம் இல்லை. ஆனால் இவனாச்சும் ஒரு சமூக சேவைக்கு இறங்கிட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட ஓப்பு தூப்பு எல்லாம் கண்டுபிடிச்சி உடனே அடிக்கிறது புலனாய்வுக்கு. இன்றைக்கு உலகத்தில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் கேட்கவும் ஆள் இல்லை, பார்க்கவும் ஆள் இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளையை திருமணம் பண்ணிச்சு கொடுத்தாக்கா ஏழு நாளையிலையோ இல்லாட்டி ரெண்டு நாளையிலையோ சூசைட் பண்ணி கொள்கிறா. இதுக்கு பின்னணியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தாக்கா ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுக்கலான்னு சொல்லி நிறைய பொய்யை சொல்லி பெற்றார்கள் முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் வாழ போகிற பொம்பளை பிள்ளைக்கு தானே தெரியும் அங்கே உள்ள சித்திரவதைகள். சித்திரவதை பொருட்களாமல் இன்றைக்கு தற்கொலை பண்ணுகிற ஏராளமான பொம்பளை பிள்ளைகள். ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுக்குறத விட ஆயிரம் பேருக்கு போய் சொல்லி ஒரு திருமணத்தை முடிக்கிறது தான் சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பேசவும் ஆள் இல்லை, ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கு எத்தனையோ அரசியல்வாதிகள் பொதுமக்களோட காசை கொள்ளையடித்து வீட்டை வாங்குறான், காரை வாங்குறான், அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டு மாலதி அக்கா ஒரு புஷ்பைசில் வாங்கிட்டு வந்தால் உடனே போய் கேட்கறது, இவக்கு எங்கே ஆள் அந்த புஷ்பைசில் வாங்குறது, காசி வேலைக்கும் போகலையே இவ அப்படின்னு கேட்பா. இன்றைக்கு நாட்டில் கஞ்சா கடத்துறான், ஹெரோயின் கடத்துறான், ஐஸ் போதை கடத்துறான், குஸ் போதை கடத்துறான். இதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்மளோட வருங்காலத்து சந்ததிகளை காப்பாற்றுக்கிறதுக்காக அவங்கள ஒரு புலனாய்வுக்கு கோல் அடித்து பிடிச்சி கொடுப்போன்றதெல்லாம் இல்லை. ஆனால் இவனாச்சும் ஒரு சமூக சேவைக்கு இறங்கிட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட ஓப்பு தூப்பு எல்லாம் கண்டுபிடிச்சி உடனே அடிக்கிறது புலனாய்வுக்கு. இரவு நான் ஒரு வீடியோன்னு பார்த்துருந்தேன். ஒரு யூடியூப் ஒருத்தர் கேட்காரு, தம்பி நீ படிச்சுட்டு இருந்த நீ ஏன் இந்த துறைக்கு வந்தாயின்னு சொல்லி. அடே யூடியூப் செய்கிறதுக்கும் படிச்சிருக்கிற விஷயம் அவருக்கு தெரியலை. இன்றைக்கு படித்து படித்து அரசாங்க பதவி எடுத்திருக்காங்க. என்ன பெரிய சம்பளம், ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஒரு லட்சத்துக்குள்ளே ரெண்டு லட்சத்துக்குள்ளே எடுக்கலாம். ஆனால் யூடியூப்காரன் என்ன சொல்லியிருக்கான், உனக்கு சம்பளம் அன்லிமிட் சேலரி, நீ பத்து லட்சம் எடுக்கலாம், இருபது லட்சம் எடுக்கலாம், ஒரு கோடி ரூபா எடுக்கலாம் மாதம் நினைச்சாயின்னு சொன்னான் அப்படின்ட்டு அன்லிட் சேலரி தந்திருக்கிறான். அப்போ இன்றைக்கு யூடியூப் செய்கிறதுக்கே நிறைய பேர் படித்து கொண்டிருக்கிறாங்க. யூடியூப் எப்படி பெரிய ஒரு தலைமுறை தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சு பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு எத்தனையோ அநியாயங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, அதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் யாராச்சும் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போனாக்கா அதை மட்டும் ஆராய்ஞ்சு பார்க்குறது. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க நாட்டில், நிறைய விஷயங்கள் நடக்குது, இதெல்லாம் கேட்க பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. என்ன செய்கிறது? இதுதான் நம்மளோட நாட்டு போகிற போக்கும் இந்த நாட்டில் வாழ்கிற மக்களுடைய நடப்பும். சரி, இதெல்லாம் திருந்த ஜென்மங்கள் இல்லை, திருந்தக்கூடியவங்களுக்கு சொல்லலாம், திருந்த அவங்களுக்கு என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்ய முடியாது. முதல் தடவை யாராச்சும் வந்திருக்கீங்களா அந்த சேனலுக்கு? ஓகே, யோசிப்பீங்க. முதல் தடவையாக யாராச்சும் வந்துட்டு சொன்னாக்கா என்னடா இவன் லூசு மாதிரி பேசிக்கொண்டே இருக்கிறான்னு சொல்லி. லூசு மாதிரி பேசினாலும் நான் பேசினதில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நிறைய விஷயம் அடங்கியிருக்குதுல்ல. அதுக்கு முதல்ல புதுசாக யாராச்சும் இந்த சேனலுக்கு வந்துட்டு சொன்னாக்கா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள்.
நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய காணொலி ஒரு வித்தியாசமான காணொலியாக பதிவு செய்திருந்தேன். என்ன சொல்கிறது, இரவைய அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஒரு சில நான் என்ன சொல்கிறது, அந்த வீடியோ ஒரு யூடியூப்பருடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த யார் அந்த யூடியூப்பர், எங்கே இப்போ அந்த யூடியூப்பர் இருக்கிறான்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கிட்ட ஒருத்தர் கேட்காரு, நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, படித்த நீ எதுக்காக யூடியூப் பக்கம் வந்திருக்கான்னு சொல்லி. நான் இப்போ சொன்ன மாதிரி தான், யூடியூப் என்பது அது ஒரு அன்லிமிட் சேலரி தரக்கூடிய ஒரு நிறுவனம். யூடியூப் என்பது யூடியூப் செய்கிறது ஒன்றும் லேசி வேலை கிடையாதுங்க. யூடியூப் செய்கிறதுக்கு படிச்சிருக்கணும், அதில் நிறைய செட்டிங் இருக்குது. யூடியூப்காரன் செக் பண்ணி பார்ப்பான், பார்ப்போம் இவன் எந்த அளவுக்கு கொஞ்சம் படிச்சிருக்கான், அந்த எந்தெந்த செட்டிங்கை ஆன் பண்ணுவான், எந்த செட்டிங்கை ஆஃப் பண்ணுவான், இது சரி இவனுக்கு தெரியுமான்னு யோசிப்பான் யூடியூப்காரன். அந்த செட்டிங்கெல்லாம் நம்ம சரியாக செய்யாட்டி யூடியூப்பாலேயே நம்மளை அமர்த்திடுவான். இவன் யூடியூப் செய்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, இவன் வீடியோக்களை கொண்டு நம்ம கொண்டு காட்டக்கூடாது அங்கங்கன்னு சொல்லி அவனே அதை நிப்பாட்டி ஓட வச்சிருவான். எல்லாத்துக்கும் ஒரு திறமை இருக்கணுங்க, படிப்பு இருக்கணும். படிப்பு இருந்தால் தான் எல்லாம் செய்யலாம். இன்றைக்கு நிறைய பேர் படித்து கொண்டிருக்காங்க யூடியூப் செய்கிறதுக்காக. அரசாங்க உத்தியோகத்தர்கள் அரசாங்க பதவி எடுக்கின்ற ஆசையெல்லாம் போய் இன்றைக்கு யூடியூப் செய்ய வேண்டிய ஆசை வந்திருக்கு நிறைய பேர். ஏன்னா யூடியூப் அந்தளவுக்கு மக்களுக்கு உழைப்புக்கு ஊதியம் கொடுக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்குள்ள அப்படியாப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாமா? அப்படி கேட்டிருக்கக்கூடாது என்ன? சரி, அவர் கேட்ட கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்லியிருந்தோம்.
இந்த காணொளி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். இன்றைய காணொளி எப்படி இருந்துச்சு? நான் ஒரு வேளை லூசு மாதிரி பேசியிருப்பேன்னு யோசிப்பீங்க. ஆனால் பேசின விஷயங்களில் நிறைய விஷயங்கள் உண்மையான விஷயம் இருந்துச்சுன்றதை நீங்கள் மறக்கக்கூடாது. இந்த காணொளி எப்படி இருந்துச்சு இன்றைய காணொளின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கும் லைக் கொண்டு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச உறவுகளுக்கு, உங்களுடைய அன்பர் பண்பர்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான்.
என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.